ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வந்து எட்டாவது Organic Essay பார்ப்போம். ரைட், உங்களுக்கு தெரியும் Organic Essay வந்து எட்டாவது கேள்வியாக வரும். சரியா? அதில் மாற்றீடுகளும் சில பொறிமுறைகள் சம்பந்தமான கேள்வி, அடுத்தது விளக்கம் எழுத வேண்டிய சில கேள்விகளும் அதில் ஜாயின் பண்ணிப்பான். சரியா? ரைட், அந்த வகையில் நாங்கள் இந்த கேள்வியை பார்த்துட்டு போவோம். பார்த்துட்டு எப்படின்னு பார்ப்போம். ரைட், எட்டாவதுல ஏ பாட்டை பாருங்க. ஒரு சேதன தொடக்கம் பொருளாக எத்தனோலை பயன்படுத்தி சேர்வை வி. சரியா? இந்த சேர்வை தான் சேர்வை வி. எத்தனோலை தொடக்க சேர்வையாக பயன்படுத்தட்டுமா? இந்த எத்தனோலை தொடக்க சேர்வையாக பயன்படுத்தி இந்த வி இந்த சேதன சேர்வையை தயாரிப்பதற்கான ஒரு திட்டம் ஒன்று தரப்பட்டிருக்கிறான். ஒரு திட்டம் ஒன்று தரப்பட்டிருக்கிறான். P Q R S T U ஆகிய சேர்வைகளின் கட்டமைப்புகளை வரைவதன் மூலம் தாக்கம் ஒன்று தொடக்கம் ஆறிற்கு பொருத்தமான சோதனை பொருள்களை கீழே தரப்பட்டுள்ள பட்டியலில் இருந்து மாத்திரம் தேர்ந்தெடுத்து எழுதுவதன் மூலம் மேற்குறித்த தாக்க திட்டத்தை பூரணப்படுத்துக. சரியா? இந்த கேள்விக்கு ஏ பாட்டுக்கு அறுபது மார்க்ஸ். எங்களுக்கு தெரியும் Organic Chemistry-ல இந்த எஸ்ஐக்கு வரப்போற மார்க்ஸ் வந்து நூத்தி ஐம்பது மார்க்ஸ். சரியா? நூத்தி ஐம்பதுல அறுபது மார்க்ஸ் வந்து இந்த ஏ பாட்டுக்கு வரப்போகுது. ரைட், முக்கியமா இதுல தெளிவாயிக்கணும், இந்த சோதனை பொருள்களை உள்ளடக்கி மட்டும்தான் இந்த மாற்றீடு எங்களுக்கு செய்யலாம். இந்த சோதனை பொருளை விட நீங்க எக்ஸ்ட்ராவா ஒரு சோதனை பொருளை போட்டாலுமே இங்க உங்களுக்கு மார்க்ஸ் வரப்போறது இல்லை. சரியா? ரைட், இப்ப பாருங்க, நாம வந்து ஐடியா ஒன்று எடுத்துட்டு வருவோம். இதுல இருந்து கியூன்ற ஒரு சேர்வையை தொகுத்தி ஈக்கிறாங்க. இந்த கியூ வந்து இந்த இடத்துல யூஸ் ஆகுது, இந்த இடத்துல யூஸ் ஆகுது. சரியா? இந்த இடத்துல யூஸ் ஆகுது, இந்த இடத்துலயும் யூஸ் ஆகுது. சரியா? ரைட், இப்ப பாருங்க, இந்த இடத்துல தாக்கம் ஆறு தந்திக்கிறாங்க, இதுல ஓஹெச் வந்திக்குது. சோ இதுக்கு முன்னுக்கு இந்த ஒரு விளைவு இப்படியான ஒரு விளைவா ஈக்கணும்னு நான் கெஸ் பண்றேன். சி ஓஎம்ஜிபிஆர்னு வந்திக்குது, இங்க C H two C H த்ரீன்னு வந்திக்குது, இங்கேயுமே C H two C H த்ரீன்னு வந்திக்குது. ஸோ இந்த இடத்துல இந்த ஓஎம்ஜிபிஆர் வந்து ஓஹெச் ஆ மாற்றப்பட்டிருக்குது, ஓஹெச் ஆ மாற்றப்பட்டிருக்குது. அதுக்கு நாங்க ஐதான H two S F O use பண்ணுவோம். நீர் யூஸ் பண்ணலாம். இங்க நீர் தராததுனால நாங்க ஐதான H two S F O use பண்ணுவோம். ஐதான H two S O four, H two S O four நாங்க யூஸ் பண்ணுவோம். ஸோ அப்ப நாங்க இந்த யூவை கண்டுபிடிச்சிட்டோம், யூவை கண்டுபிடிச்சிட்டோம். சரியா? ரைட், இந்த கியூன்னு சொல்றது இந்த இடத்துலயுமே வந்திக்குது, இந்த இடத்துலயும் வந்திக்குது. ஸோ இந்த கியூவை வந்து நான் எடுத்துக்கொள்றேன். இது ஒரு கிரீன் ஆர்ட்டா இந்திக்கணும். இந்த கிரீன் ஆர்ட் வந்து இந்த கிரீன் ஆர்ட் வந்து இந்த இடத்துல எட் ஆகி ஈக்குது. சரியா? அந்த ஐடியால நான் எடுக்கிறேன். ஸோ இந்த கியூ வந்து ஒரு கிரீன் ஆர்ட் ஆயிக்கணும். ஸோ இந்த இடத்துல இருந்து ஒரு கிரீன் ஆர்ட்டை தயாரிச்சு கொள்வோம். அதுக்கு முன்னுக்க இதுல ஒரு கீட்டோனுக்கு இந்த கிரீன் ஆர்ட் பிரதியிடப்பட்டிருக்குதா அல்லது ஒரு அமில ஏலைட் அல்லது எசுத்தருக்கு இந்த கிரீன் ஆர்ட் பிரதியிடப்பட்டிருக்குதா? எசுத்தர அமில ஏலைட்டா இருந்தீங்கன்னா C H three C double bond O C L ஒரு அமில ஏலைட்டா இருந்தா அதுக்கு C H three C H two M G B R இருந்தீங்கன்னா இந்த இடத்துல இந்த தாக்கம் நடக்கும்போது இந்த குளோரின் அகற்றப்பட்டு C H two C H three C H two C H த்ரீன்னு வந்திக்கணும். இந்த இடத்துல ஒரு ஹைட்ரஜன் வரும். சரியா? இப்போ இது எப்படி வந்திருக்கும்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் முதலாவது கிரீன் ஆட்டை உருவாக்கிட்டு அந்த ஸ்டெப்ல பார்த்துட்டு வருவோம். ரைட். இதுல பாருங்க, இப்படியான ஒரு Grignard C H three C H two எம்ஜிபிஆர்னு ஒரு கிரீனாட் தான் இந்த இடத்துல உருவாக்கப்பட்டு இருக்குது. சரியா? அந்த ஐடியா முதல்ல வரும். ரைட். முதலாவது பாருங்க, இது வந்து ஒரு முதல் அல்கஹோல். முதல் அல்கஹோல்ல இருந்து இந்த கிரீனாட்டை உருவாக்கும். முதல் அல்கஹோலுக்கு கிரீனாட்டை உருவாக்குறதுக்காக நாங்கள் முதலாவது P B R three use பண்ணுவோம். இங்க வந்து P B R three தந்திருக்கிறாங்க, அதனால நாங்கள் P B R three use பண்ணா C H three C H two B ஆர்னு சொல்ற ஒரு முதல் அட்கைல் ஏலைட் வரும். அதுதான் P I Q. சரியா? இந்த முதல் அட்கைல் ஏலைட்டுக்கு மெக்னீசியம் உலர் ஈதர், மெக்னீசியம் உலர் ஈதர் வந்து எங்களுக்கு தந்திக்கிறாங்க. இதை யூஸ் பண்ணா C H three C H two எம்ஜிபிஆர்னு சொல்ற இந்த கிரீனாட்டை நாங்க தொகுத்துட்டோம். சரியா? அப்ப கிரீனாட்டை எப்படி தொகுக்கிறதுன்னு பார்த்துட்டீங்க. ரைட். இப்போ இந்த கிரீனாட்ல இருந்து இதை இப்படி உருவாக்கிட்டு வரணும். ஸோ நாங்க பார்ப்போம். இப்போ அல்கஹோலுக்கும் கிரீனாட்டுக்கும் தாக்கம் இருக்குதா? அல்கஹோலுக்கும் கிரீனாட்டுக்கும் தாக்கம் இருக்குதா? தாக்கம் இருக்குது. ஆனா இங்க வந்து இப்படியான ஒரு பிரதியிடப்பட்ட விளைவு இருக்குது. ஸோ நான் ஐடியா வந்து முன்னுக்கு இருந்து வர மாட்டேங்குது. ஸோ நான் பின்னுக்கு இருந்து எடுத்துட்டு வரேன். ரைட். இதுல பாருங்க, இப்படியான ஒரு விளைவு தானே வந்திக்குது. நான் வந்து முதலாவது ஒரு ஐடியாவை எடுக்கிறேன். C H three C double bond O C H two C H த்ரீன்னு ஒரு கீட்டோன் இருக்குது. இந்த கீட்டோனுக்கு C H three C H two எம்ஜிபிஆர் நாங்கள் யூஸ் பண்ணனா இந்த கியூன்னு சொல்றது எத்தனை கியூ நாங்கள் மார்க் பண்ணிக்கணும். C H three C H two M G B R இதை நான் இங்கே யூஸ் பண்ணா இந்த இடத்துல இந்த இடத்துல இங்கனிக்குள்ள C H two C H த்ரீயும் இங்கே ஓஎம்ஜிபிஆரும் வரப்போகுது. சரியா? இதை நான் முதலாவது ஐடியாவை எடுக்கிறேன். இப்படி வரலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் செஞ்சுட்டு போகிறேன். இந்த ஐடியா வராட்டி நாங்கள் மாற்றோம். சரியா? இப்படி தான் மாற்றீடு செய்யுது. ரைட். இப்போ பாருங்க, இது ஒரு வழி அல்கஹோல். இந்த வழி அல்கஹோலை இங்க வந்து கீட்டோன் வந்திக்குது. வழி அல்கஹோலை கீட்டோனா மாத்தணுமா இருந்தா இதை நாங்க ஒட்சியேற்றம் செய்யணும். இதுல ஒட்சியேற்றும் கருவிகளா என்ன தந்திக்கிறாங்கன்னா மென் ஒட்சியேற்றியாக பிசிசி தந்திக்கிறாங்க. ஸோ தாக்கம் ஐந்துக்கு நாங்க பிசிசி யூஸ் பண்ணலாம். பிசிசி யூஸ் பண்ணா இந்த வழி அல்கஹோல் கீட்டோனா மாறப்போகுது, கீட்டோனா மாறப்போகுது. ஸோ இதுல பாருங்க, இதை நாங்க இந்த முதல் அல்கஹோலை ஒரு வழி அல்கஹோலா மாத்தணும். இங்க ரெண்டு கார்பனையுடைய ஒரு முதல் அல்கஹோல் இருக்குது. இங்க நாலு கார்பனை உடைய நாலு கார்பனை உடைய ஒரு வழி அல்கஹோல் இருக்குது. வழி அல்கஹோல் இங்க ஒரு ஹைட்ரஜன் மிஸ் ஆகி. சரியா? ரைட். இப்ப பாருங்க, இதை அப்படி மாத்தணும்னா இங்கேயுமே இந்த C H two C H three இந்த C H two C H த்ரீயும் ஒரு ஹைட்ரஜனும் வந்து சரியா? ஸோ இந்த இடத்துல வந்த விளைவு இப்படியான ஒரு விளைவாய்க்கணும். C O M G B R C H two C H three இங்க ஒரு ஹைட்ரஜன் இப்படி ஈந்து இந்த தாக்கம் நாலுக்கு ஐதான H two S O four நாங்க யூஸ் பண்ணுனா இந்த O M G B R O H ஆ மாறப்போகுது. எஸ்ஸுக்கான விளைவு இதுதான். எஸ்ஸுக்கான விளைவு இது. பாருங்க, இந்த இடத்துல ஒரு C H two C H three M G B R எட் ஆகிக்குது. இதுல இப்படி இருக்குது பாருங்க, C H three C O இங்க ஒரு ஹைட்ரஜன். ஸோ இது ஒரு அல்டிஹைட்டா இந்திக்கணும். இந்த அல்டிஹைட்டுக்கும் கிரீனாட்டுக்கும் தாக்கம் அடையுது. அல்டிஹைட்டுக்கும் இங்க உள்ள ஆர்னு விளைவு அல்டிஹைட்டா இந்திக்கணும். இப்படியான ஒரு அல்டிஹைட் பாருங்க, சி டபுள் பொண்டோ ஹெச்னு சொல்ற ஒரு அல்டிஹைட்டா இந்திக்கணும். இந்த அல்டிஹைட்டுக்கும் கிரீனாட்டுக்கும் தாக்கம் நடந்தா இப்படி வரப்போகுது. ஸோ இது அல்டிஹைட்டா மாத்துறதுக்கு எங்களுக்கு தெரியும் பிசிசி யூஸ் பண்ணலாம். இந்த தாக்கம் மூன்றுக்கு பிசிசியை நாங்க யூஸ் பண்ணா இந்த ஆர்னு சொல்ற அல்டிஹைட் வரப்போகுது. ஆர்னு அல்டிஹைட்டோட கிரீனாட்டை தாக்கம் அடைந்தா இப்படி ஒரு விளைவு வரப்போகுது. இதுக்கு ஐதான H two S O four போட்டா வளி அல்கஹோல் வரப்போகுது. இந்த வளி அல்கஹோலை ஒட்சியேற்றம் செய்யறதுக்கு பிசிசி யூஸ் பண்ணா ஒரு கீட்டோன் வரப்போகுது. கீட்டோனுக்கும் கிரீனாட்டுக்கும் எங்களுக்கு தாக்கம் தெரியும். இப்படியான ஒரு தாக்கம் வரும். இதை நீர்ப்பகுப்பு தாக்கத்துக்கு உள்ளாக்குனா இந்த வி வரப்போகுது. சரியா? இதுதான் எங்களோட கேள்வி. ஏ பார்ட் உள்ள கேள்வி இதுதான். அப்ப நீங்க இதுல தாக்கம் ஒன்றுக்கு என்ன வரப்போகுது, தாக்கம் ரெண்டுக்கு என்ன வரப்போகுது, P Q R S English letter எல்லாத்தையுமே நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க. கண்டுபிடிச்சி இப்ப இதே மாதிரி கொடுக்க தேவையில்லை. நீங்க பிக்கு என்ன வரப்போகுது, இங்க இருந்து இப்படி பி மார்க் பண்ணீங்க, P Q R S T U இப்படி மார்க் பண்ணி இது இதுக்கு என்ன விளைபொருள் என்ன கட்டமைப்பு வந்ததுன்னு கொடுப்பீங்க. அடுத்தது தாக்கம் ஒன்று, தாக்கம் ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து, ஆறுன்னு போட்டு இந்த தாக்கங்களுக்கு என்ன சோதனை பொருள்கள் வந்ததுன்னு பார்த்து தனியாக பிரிச்சு கொடுத்தா சரி. இதுதான் எங்களோட ஏ பார்ட் கேள்வி. சரியா? முதலாவது இதை வச்சு ஒரு ஐடியாவை எடுப்போம். ஐடியாவை எடுத்துட்டு அதை பிரிச்சு கொடுக்குறது. சரியா? இதுதான் எங்களோட ஏ பார்ட் கேள்வி. ரைட், பி பார்ட்ல முதலாவது கேள்வியை பாருங்க. பி பார்ட்ல முதலாவது கேள்வியை பாருங்க. பின்வரும் மாற்றலை நான்கிற்கு மேற்படாத படிமுறைகளில் நிறைவேற்றுக. பின்வரும் மாற்றலை நான்கிற்கு மேற்படாத படிமுறைகளில் மேற்கொள்ளட்டாம். அது எப்படின்னு பார்ப்போம். ரைட், முதலாவது பாருங்க, இந்த இடத்துல இந்த பென்சீன்ல இருந்து இந்த ரெண்டு தொகுதியுமே ஏறிக்குது. இந்த தொகுதி சார்பாக இந்த தொகுதி அல்லது இந்த தொகுதி சார்பாக இந்த தொகுதி மெட்டா தானத்திலே நினைக்குது. ஸோ பென்சீன்ல முதலாவது ஏறுற ஒரு தொகுதி மெட்டா வழிகாட்டியா ஈக்கணும். அது சார்பாக ரெண்டாவது ஏறுறது எந்த வழிகாட்டியா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, முதலாவது ஏறுறது ஒரு மெட்டா வழிகாட்டியா ஈக்கணும். சரியா? அந்த ஐடியாவை நான் முதலாவது எடுப்போம். இப்ப பின்னுக்கு டபுள் பாண்ட் வந்ததுனால ஒரு அட்கைல் ஏலைட்ல H X அகற்றல் நடந்திக்கணும். இதுல ஒரு H-உம் ஒரு Cl-உம் வந்து H X அகற்றல் நடந்திக்கலாம் அல்லது நீர் அகற்றல் நடந்திக்கலாம். நான் வந்து இதுல நீர் அகற்றல் நடந்திக்குது அப்படின்னு கெஸ் பண்ணி இப்படியான ஒரு விளைவு ஈந்திக்கலாம், இப்படியான ஒரு விளைவு ஈந்திக்கலாம். இதுல குளோரின், இது O H விளைவு ஈந்திக்கலாம். இதுக்கு நாங்க செறிந்த H two S O four வெப்பம் அல்லது நீரற்ற A L two O three வெப்பம் யூஸ் பண்ணலாம். சரியா? இது யூஸ் பண்ணா இந்த இடத்துல இந்த ஹைட்ரஜன் O H-உம் இந்த கார்பன்ல ஒரு ஹைட்ரஜன் அகற்றப்பட்டு டபுள் பாண்ட் ஃபார்ம் ஆக போகுது, டபுள் பாண்ட் ஃபார்ம் ஆக போகுது. இப்ப நான் சொல்லிட்டேன் இது ஒரு மெட்டா வழிகாட்டியா ஈந்திக்கணும். ஸோ அந்த மெட்டா வழிகாட்டில முதலாவது மெட்டா வழிகாட்டி முதலாவது ஏறணும், அடுத்தது குளோரின், அதாவது அடுத்த தொகுதி ஏறணும். இதை பாருங்க, இது சார்பான ஒரு மெட்டா வழிகாட்டில ஒரு ஏசைல் ஏற்றத்தை நாம முதலாவது ஏற்றணும். முதலாவது பாருங்க, இதுக்கு ஒரு ஏசைல் ஏற்றம் ஏற்றலாம். சி டபுள் பொண்டோ சிஹெச் த்ரீன்னு சொல்ற ஒரு ஏசைல் ஏற்றம் ஏற்றலாம். அதுக்கு நாங்க C H three C O C L நீரற்ற நீரற்ற A L C L three use பண்ணா இந்த இடத்துல ஒரு ஏசைல் ஏற்றம் நடக்க போகுது. இது ஒரு மெட்டா வழிகாட்டி. ஸோ இது சார்பா ரெண்டாவது C L two நீரற்ற F E C L three நீங்க யூஸ் பண்ணா, நீரற்ற F E C L three நீங்க யூஸ் பண்ணா இங்க C double one O C H three அப்படியே ஈக்க இந்த இடத்துல குளோரின் மெட்டாதானத்துல பிரதியிடப்பட போகுது. பாருங்க, இந்த தொகுதி சார்பாக இது மெட்டாதானம், மெட்டாதானத்துல பிரதியிடப்பட்டு இருக்குது. ஸோ இதை வந்து இங்க ஒரு ஹைட்ரஜன், இங்க ஒரு ஹைட்ரஜன், இங்க ஒரு O H வரணும்னா இதை நாங்க தாழ்த்திக்கிறோம். தாழ்த்தலுக்கு N A B H four, N A B H four methanol நாங்க யூஸ் பண்ணணும். N A B H four methanol use பண்ணணும். அல்லது அல்லது L I A L H four ether, L I A L H four ether H plus H two O நாங்க யூஸ் பண்ணி கொள்ளலாம். H plus H two O நாங்க யூஸ் பண்ணி கொள்ளலாம். ரைட். நாங்க H X அகற்றல் செஞ்சு ஈந்தி ஈந்திக்கு இதுக்கு P B R three போட்டு இதுல ஒரு புரோமின் ஏத்திக்கணும். பாருங்க, அப்படி செஞ்சு ஈந்திக்க இது நாலு ஸ்டெப்ல முடிக்காது. இந்த மாற்றீடு நாங்க நாலு ஸ்டெப்ல முடிக்கணும். ஸோ அதனால முதலாவது நான் நீர் அகற்றி கொண்டேன். இதுல பாருங்க, நாலு ஸ்டெப்ல வந்து இதாண்டு இது ஒரு ஸ்டெப், இது ரெண்டாவது ஸ்டெப், மூணாவது ஸ்டெப், நாலாவது ஸ்டெப். நாலு ஸ்டெப்ல இந்த மாற்றீட்டை முடிச்சிட்டேன். ரைட். இன்னொரு மெத்தட்ல இந்த கேள்வியை நான் செஞ்சு காட்டுறேன். இன்னொரு மெத்தட்ல இந்த கேள்வியை நான் செஞ்சு காட்டுறேன். அதுக்கப்புறம் ஸ்கீம்ல என்ன கொடுத்திக்கிறாங்கன்னு நாங்க பார்ப்போம். இதுல C H double one C H two இருக்குது, இந்த இடத்துல குளோரின். ஸோ நாங்க முதலாவது அந்த மெத்தட்ல ஏசைல் ஏற்றம் செஞ்சோம். சரியா? இது வே ஒன்னு போட்டு கொள்றேன், வே ஒன், இது வந்து வே டூன்னு போடுறோம்.
சரியா? ரைட். முதலாவது நான் சொன்ன மாதிரி இந்த இடத்துல பென்சீன்ல ஏசைரட்டம் நாங்க செஞ்சோம். இங்க என்ன செய்ய போறோம்னா டிரெக்டா அல்டிஹைட்டை ஏத்த போறோம். சி டபுள் போண்டோ H சொல்ற இந்த அல்டிஹைட், இந்த பென்சீனுக்கு அல்டிஹைட் தொகுதியை ஏத்தி பென்சல்டிஹைட்டை உருவாக்க போறோம். இதுக்கு C O H C L நீரற்ற A L C L three use பண்ணுவோம். A L C L three use பண்ணுவோம். இந்த இடத்துல இந்த தொகுதி வந்து ஒரு மெட்டா வழிகாட்டி. ஸோ இதுல இருந்து நாங்க குளோரினை ஏற்றிக்கொள்வோம். C H O இதுல குளோரின் வரப்போகுது. குளோரின் ஏத்துறதுக்காக C L two நீரற்ற A L C L three use பண்ணுவோம். இதுக்கு பிறகு குளோரின் ஏத்துனா இப்படி விளைவு வந்துக்குது. இது இதுக்கு இன்னொரு ஸ்டெப் நாங்க செய்ய போறோம். இன்னொரு ஸ்டெப் செஞ்சா இப்படியான விளைவு வரும். இதுல குளோரின், இது சி டபுள் போண்டோ H தானே இருக்குது. இதுக்கு நாங்க என்ன செய்ய போறோம்னா C H three M G B R, C H three M G B R, H plus H two O use பண்ணா, H plus H two O use பண்ணா இந்த இடத்துல இந்த பாண்ட் உடைக்கப்பட்டு இங்க ஒரு C H three பிரதியிடப்படும், இங்க ஒரு ஹைட்ரஜன் வரப்போகுது. சரியா? ரைட். இந்த விளைவுக்கு நாங்க நீரகற்றல் செய்ய போறோம். நீரகற்றல் செய்யறதுக்காக செறிந்த H two S O four வெப்பம் அல்லது நீரற்ற நீரற்ற A L two O three வெப்பத்தை நாங்க யூஸ் பண்ணலாம். சரியா? இந்த மெத்தட்லயுமே எங்களுக்கு இந்த கேள்வியை செஞ்சு கொள்ளலாம். இப்போ எங்கட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஸ்கீம்ல பாருங்க சொல்றாங்க, இந்த இந்த வேக்கி அவங்க சொன்ன மாற்று விடைன்னு போட்டு ஒரு சின்ன நோட் ஒன்று தந்துட்டு கீழே இந்த விடையை தந்துக்கிறாங்க. என்ன நோட் தந்துக்கிறாங்கன்னு பாருங்க. பென்சீனிலிருந்து பென்சல்டிஹைட்டுக்கான மாற்றீடு பாடத்திட்டத்திலோ அல்லது வளநூலிலோ வழங்கப்படவில்லை. எனினும் இது தொடர்ச்சியாக சில பாடசாலைகளில் கற்பிக்கப்பட்டு வருவதாக தெரிகிறது. எனவே மாணவர்களுக்கு நியாயம் வழங்கும் வகையில் குறிப்பிட்ட மாற்று விடை புள்ளியிடும் திட்டத்தில் சேர்க்கப்படுகிறது. சரியா? அப்ப வந்து இது வந்து சில பாடசாலைகள்ல அல்லது சில இடங்கள்ல படிப்பிக்கப்பட்டு வருது. சரியா? மாணவர்களுக்கு இதை சொல்லிக் கொடுக்குறாங்க. சோ மாணவர்களுக்கு நியாயம் வழங்கும் வகையில இந்த இதை சேர்த்திக்கிறாங்க. நான் வந்து உங்களுக்கு சொல்லும் போது இந்த வேலை நீங்க போங்க, இந்த ஸ்டெப்பை நீங்க வந்து புறக்கணிச்சுட்டு போறது நல்லது. சரியா? இந்த முறை இந்த ஸ்கீம்ல மாணவர்களுக்கு நியாயம் வழங்குறதுக்காக இப்படி தந்திக்கிறாங்க அப்படின்னு தந்திக்கிறாங்க. சோ இதுக்கு பிறகு இந்த ஸ்டெப்பை திடீர்னு இந்த மாற்று வழியை கீழே இதை கொடுக்காட்டி எங்களுக்கு மார்க்ஸ் வராது. சோ இது ரிசோர்ஸ் புக்லயோ பஸ்ல அல்லது ரிசோர்ஸ் புக்ல இல்ல. சோ நாங்க இந்த மெத்தட்ல செய்யாம இந்த மெத்தடுக்கு போறது எங்களுக்கு பொருத்தமா இருக்கும். சரியா?
எங்களை பி பார்ட்டில் ரெண்டாவது கேள்வியை பாருங்க. இரண்டிற்கு மேற்படாத படிமுறைகளை பயன்படுத்தி எனிலினிலிருந்து எனிலினில் இருந்து இந்த விளைவை எப்படி தொகுக்கிறது, அதுக்கான ஒரு முறையை முன்மொழியட்டாம். சரியா? ரைட். முதலாவது இந்த எனிலீனை நாங்கள் பென்சீன் ஈரசோனியம் உப்பாக மாற்றுவோம். ஈரசோனியம் உப்பாக மாற்றினா இதுக்கு நாங்கள் N A N O two N A N O two ஐதான H C L cipher தொடக்கம் ஐந்து பகை சி யூஸ் பண்ணால் இந்த N H two தொகுதி N two plus Cl minus மாறப்போகுது. இந்த N two plus Cl மைனஸுக்கு நாங்கள் ஃபீனோலோட ஃபீனோலோட N A O H use பண்ணால் இந்த விளைவு வரப்போகுது. இந்த N A O H use பண்ணால் எங்களுக்கு O minus Na plus மாறதுனால நான் வந்து இதுக்கு O H minus use பண்ணிக்கொள்கிறேன். சரியா? ஸ்கீமில் N A O H தந்திக்கிறாங்க, ஆனால் N A O H வந்து அங்கனைக்குள்ள O minus Na plus வரும். ஸோ நான் வந்து O H மைனஸை அங்கனைக்குள்ள யூஸ் பண்ணிக்கொள்கிறேன். சரியா? நீங்கள் N A O H use பண்ணாலும் பிழை இல்லை. சரியா? இந்த மெத்தடில் தான் இந்த கேள்வியை செய்யுது. இதுதான் பி பார்ட்ற ரெண்டாவது கேள்வி. ரைட். இப்போ நாங்கள் சி பார்ட்டில் முதலாவது கேள்வியை பார்ப்போம். நீரற்ற F E B R three முன்னிலையில் பென்சீனுக்கும் புரோமினிற்கும் நடைபெறும் தாக்கத்தின் விளைபொருள் விளைபொருளையும் பொறிமுறை நுட்பத்தையும் எழுதுக. சரியா? அப்போ பென்சீனுக்கும் பி பென்சீனில் பிஆர் டூ ஏற்றம் எப்படி நடக்குது அந்த பொறிமுறையை கேட்டுக்கிறாங்க, அதில் விளைபொருளையும் கேட்டுக்கிறாங்க. ரைட். இந்த பிஆர் டூ ஏற்றத்துக்கு முதலாவது பிஆர் டூ ஈக்கு தானே, இந்த பிஆர் டூ என்ன செய்ய போகுது, F E B R த்ரீயோட தாக்கமடைய போகுது. F E B R த்ரீயோட தாக்கமடைய போகுது. தாக்கமடைஞ்சு எப்படியான ஒரு விளைவு வரப்போகுதுன்னா இந்த பிஆர் பிஆர் அப்படி இருக்க இந்த F E B R three அப்படி இணைய போகுது. இந்த இடத்துல ப்ளஸ்ஸும் இந்த இடத்துல மைனஸும் வரப்போகுது. சரியா? இப்படியான ஒரு இடைநிலை சிக்கல் ஒன்று உருவாக போகுது. இப்படியான ஒரு இடைநிலை சிக்கல் ஒன்று உருவாக போகுது. பிறகு வந்து எங்களுக்கு தெரியும், எங்களுக்கு பென்சீன் இங்கே போகுது. பென்சீன் இப்படியான ஒரு பென்சீன், இந்த பென்சீனில் இது எங்களோட பென்சீன், இந்த பென்சீனில் இந்த சிக்கலை தானே, இந்த சிக்கல் இப்படி இங்கே போகுது. இது ப்ளஸ் F E B R three இங்கே மைனஸ். சரியா? இந்த ப்ளஸ்ஸுக்கு இந்த ப்ளஸ்ஸுக்கு இந்த பிணைப்பு தனது இலத்திரன்களை வழங்க இந்த இலத்திரன் இந்த புரோமினுக்கு இலத்திரனை வழங்க போகுது. ஸோ இது வந்து இது ஏற்கிற மாதிரி, இது உடைஞ்சி இதுக்கு கொடுக்குற மாதிரி. இப்படி நடந்தா இங்க வரப்போற விளைபொருள் எப்படியான ஒரு விளைபொருளானா இப்படி ஒரு விளைபொருள் வரப்போகுது. இப்படி தானே இருந்துச்சு, இப்படி இருந்தது. இதுல இந்த பிணைப்பு இப்போ உடைப்பட்டுட்டு, இந்த பிணைப்பு இப்போ உடைப்பட்டுட்டு உடைப்பட்டு இந்த இடத்துல புரோமின் ஒன்று இணைய போகுது. ஏற்கனவே இந்த இடத்துல ஒரு ஹைட்ரஜன் ஈக்குது, இந்த இடத்துல பிளஸ் ஒன்று வரும்.
ப்ளஸ் ஒன்று வரப்போகுது. இப்படியான ஒரு விலை வரப்போகுது. இந்த பக்க விளை பொருளாக F E B R four minus வரப்போகுது. F E B R four minus வரப்போகுது. சரியா? கரெக்ட். இப்போ இது பரிவடையும். அந்த பரிவுகள் எங்களுக்கு தேவையில்லை. இந்த இடைநிலை விளைபொருள், இந்த இடைநிலை விளைபொருள் எப்படி இருக்குது? இப்படி இருக்குது. இங்கே புரோமின், இந்த இடத்துல ஒரு ஹைட்ரஜன், இங்கே ஒரு ப்ளஸ். சரியா? ரைட். இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, இந்த F E B R four minus வர போறாரு. F E B R four minus வர போறாரு. இந்த மைனஸ் என்ன செய்ய போகுது? இந்த ஹைட்ரஜனுக்கு தனது இலத்திரன்களை வழங்க, இந்த ஹைட்ரஜன் நினைக்கிற இலத்திரன் பற்றாக்குறை தானே, தனது இலத்திரன்களை இந்த பிணைப்பு உடைச்சிட்டு இதுக்கு வழங்க போகுது. வழங்கினா எப்படி விலை வரும்? இப்படியான ஒரு விலை வரப்போகுது. இப்போ இந்த இடத்துல ஏற்கனவே பிணைப்பு இருக்குது, இந்த இடத்துல பிணைப்பு இல்லை. இந்த ஹைட்ரஜன் வழங்கின பிணைப்பை அது எடுக்குது. ஏற்கனவே எங்களுக்கு புரோமின் ஒன்று இருக்க போகுது. இந்த நினைக்கிற இந்த ப்ளஸ் இல்லாமல் போய்த்துது. இந்த F E B R four minus தானே, அது எப்படி மாறப்போகுதுன்னா F E B R three plus ஹெச்பிஆராக மாறப்போகுது. ஹெச்பிஆராக மாறப்போகுது. இப்படி தான் இந்த பொறிமுறை வரப்போகுது. இதில் விளைபொருள் எப்படி வரப்போகுது? விளைபொருள் வந்து இப்படி புரோமின் ஏற்றப்பட்ட ஒரு பென்சீன், புரோமோ பென்சீனும் எஃப்இ ஹெச்பிஆர் ஒன்றும் ஹெச்பிஆர் ஒன்றும் எஃப்இபிஆர் த்ரீ ஒன்றும் வரப்போகுது. சரி, இதுதான் இதில் விளைபொருள்கள். இது வந்து பொறிமுறையாக இருக்கும். இதுதான் சி பார்ட்டில் முதலாவது கேள்வி. ரைட். சி பார்ட்ல ரெண்டாவது கேள்வி, பென்சீன் எனதும் அனிலின் எனதும் பரிவு கட்டமைப்புகளை வரைக. சி பார்ட்ல ரெண்டாவது கேள்வி சொல்லிக்கிறாங்க, பென்சீன் எனதும் எனிலின் எனதும் பரிவு கட்டமைப்புகளை வரையட்டாம். முதலாவது பென்சீன் பரிவு கட்டமைப்பை வரையும். பென்சீன் எப்படி இருக்க போகுது? இப்படி இருக்க போகுது. அது பரிவடைய போகுது. ரெண்டு பரிவு கட்டமைப்புகளை அது கொண்டு இருக்க போகுது. இப்படியான பரிவு கட்டமைப்புகளை அது கொண்டு இருக்க போகுது. முதலாவது பாருங்க, இப்படி ஒன்று ஒன்று விட்டு ஒரு பிணைப்பு, இன்னொன்று விட்டு ஒரு பிணைப்பு. இதை பாருங்க, இதுக்கு எதிராக வரப்போகுது. இப்படியான பரிவு கட்டமைப்புகளை பென்சீன் கொண்டு கொண்டிருக்க போகுது. இது என்ன? பென்சீனின் பென்சீனின் பரிவு கட்டமைப்புகள். இவ்வளோதான் பென்சீன் பரிவு கட்டமைப்பு. இப்போ நாங்கள் என்லீன் பரிவு கட்டமைப்புகளை கேட்போம். என்லீன் எப்படி இருக்க போகுது? இப்படி என்லீன் இருக்க போகுது. என் ஹெச் டூ இப்படி இருக்க போகுது. இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, இந்த தனிச்சோடி இதுக்கு வர இதுல இருந்து இந்த பிணைப்பு வெளியே வரப்போகுது. இந்த பிணைப்பு வெளியே வரப்போகுது. வெளியே வந்தால் எப்படி வெளியே வரும்? இப்படியான ஒரு வெளியே வரப்போகுது. இந்த இடத்துல டபுள் பொண்டு வர என்ஹெச் டூ. சரியா? ரைட். இதுல இந்த என்லைனுக்கு நைட்ரஜனை பாருங்க, நாலு பிணைப்பு இருக்குது. ஸோ நாலு பிணைப்பு உறுதியா இந்த நான் என்ஹெச் டூன்னு காட்டிக்கிறது. இங்க ஒரு ஹைட்ரஜன், இங்க ஒரு ஹைட்ரஜன். சரியா? இப்போ நாலு பிணைப்பு தானே. ஸோ இதுல ப்ளஸ் வரப்போகுது. ஏற்கனவே இந்த இடத்துல ஒரு பிணைப்பு இருக்குது, இந்த இடத்துல ஒரு பிணைப்பு இருக்குது. இந்த பிணைப்பு இப்படி வெளியே வந்து இங்கே தனிச்சோடியா வரப்போகுது. இந்த இடத்துல ஒரு மைனஸ்.
சரியா? இப்படித்தான் பரிவு கட்டமைப்பு முதலாவது வரப்போகுது. இப்போ இந்த மைனஸ் இதுக்குள்ளுக்கு வரப்போகுது, இது வெளியே வரப்போகுது. சரியா? வெளியே வரப்போகுது. ஸோ அடுத்த பரிவு கட்டமைப்பு எப்படி வரும்? இப்படி வரப்போகுது. என்ஹெச் டூ இங்கே ஒரு ப்ளஸ் வரப்போகுது. இந்த இடத்துல ஏற்கனவே ஈக்குது, இது வந்து இங்கே வந்துட்டு இது வந்து சாரி இங்கே நிற்கல வரப்போகுது, ஏன்னா இங்கே வரப்போகுது. இங்கே வந்தால் இந்த இடத்துல ரெண்டு தனிச்சோடி வர, ஒரு ஒரு தனிச்சோடி வர, இதில் ஒரு மைனஸ் வரப்போகுது. இப்போ என்ன நடக்க போகுது? இப்போ என்ன நடக்க போகுது? இந்த பிணைப்பு வெளியே வர இந்த மைனஸ் இப்படி உள்ளுக்கு போகுது, உள்ளுக்கு போகுது. உள்ளுக்கு போனால் எப்படி வெளியே வரப்போகுது? இப்படி வெளியே வரப்போகுது. இங்கே டபுள் போன் என்ஹெச் டூ ஒரு ப்ளஸ், இங்கே ஏற்கனவே இருக்குது, இங்கே ஒன்று வந்துட்டு இப்படி வந்து ஒரு மைனஸ். இப்போ என்ன நடக்க போகுது? இந்த மைனஸ் இப்படி வர இந்த பிணைப்பு ஏற்கனவே உள்ள மாதிரியே இப்போ போகுது இந்த நைட்ரஜனுக்கு. நான் வந்து இந்த ப்ளஸ்ஸை இப்படி காட்டுறேன், இந்த ப்ளஸ் அங்கிட்டு காட்டிட்டு இந்த பிணைப்பு இந்த நைட்ரஜன் பக்கம் இப்படி கொடுக்க போடுறாப்புல காட்டுறேன். ஸோ இதில் பரிவு கட்டமைப்பு அடுத்தது எப்படி வரப்போகுது? இப்படி வரப்போகுது. இங்கே ஒரு பிணைப்பு வந்துட்டு என்ஹெச் டூ, இந்த இடத்துல இப்படி ஒன்று இருக்குது, இப்படி ஒன்று இருக்குது, இப்படி ஒன்று இருக்குது. ஆரம்பத்தில் பாருங்க, இங்கே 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 இருக்குது, இந்த இடத்துல இப்போ இல்லை, மாறிட்டு பரிவு. இதுதான் எனிலீனின் பரிவு கட்டமைப்புகள். எனிலீனின் பரிவு கட்டமைப்புகள். சரியா? பாருங்க, பென்சீன் பரிவு கட்டமைப்பு எப்படி வருது, எனிலீன் பரிவு கட்டமைப்பு எப்படி வருது. ரைட், சி பார்ட்ல மூணாவது பார்ட், சி பார்ட்ல மூணாவது பார்ட். எனிலீனில் உள்ள பென்சீன் கரு ஆனது இலத்திரன் நாட்ட பிரதீட்டு தாக்கங்களின் போது பென்சீனிலும் பார்க்க ஏன் தாக்குத்திறன் கூடியது என்பதை மேற்குறித்த பரிவு கட்டமைப்புகளை கருவதன் மூலம் கருதுவதன் மூலம் மேற்குறித்த பரிவு கட்டமைப்புகளை கருதுவதன் மூலம் விளக்குக. என்ன சொல்றாங்கன்னா, இங்க என்லின் இருக்குது, சரியா? என்லின் எப்படி இருக்க போகுது? இப்படி இருக்க போகுது, என்ஹெச் டூ. இங்க பென்சீன் இருக்கு, சரியா? பென்சீனையுமே நான் அப்படி கேட்கிறேன். இந்த என்லின் வந்து பென்சீனை விட இலத்திரன் நாட்ட பிரதீட்டு தாக்கத்துக்கு வினைத்திறனானதா, அது ஏன் அப்படி இருக்குதுன்னு கேட்கலாம். சரியா? ஏன் அப்படி இருக்குதுன்னா, இந்த பென்சீன்ல சாரி என்லின்ல உள்ள இந்த நைட்ரஜன்ல உள்ள தனிச்சோடி இந்த என்லின் பென்சீன்ல வந்து பரிவு கட்டமைப்பு அடையுது. ஏற்கனவே முன்னுக்கு நாங்கள் காட்டினோம், பரிவு கட்டமைப்பு அடைந்து பரிவு கட்டமைப்பு அடைஞ்சது தானே. பரிவு கட்டமைப்பு எப்படி அடையுது? இப்படி அடையுது. என்ஹெச் டூ இங்கே ப்ளஸ் ஒன் வருது. ஆரம்பத்தில் இந்த இடத்துல தோணுது, ரெண்டாவது இந்த இடத்துல தூண்டுது, அடுத்தது இந்த இடத்துல தூண்டுது. சரியா? நான் எல்லாத்தையுமே ஒரே படத்துல கிரிக்கிறேன் பாருங்க. இந்த இடத்த பாருங்க, இது சார்பாக ஓத்தோத்தானம், இதுவும் ஒரு ஓத்தோத்தானம், இது பராத்தானம். பாருங்க, பென்சீன்ல அப்படி மைனஸ் ஏற்றங்கள் வந்துதான் எங்களுக்கு டிரெக்டாவே பரிவு கட்டமைப்பு இப்படி வந்துட்டு. இது ரெண்டு தான் பென்சீன் பரிவு கட்டமைப்பு. ஆனா என்லீனுக்கு அப்படி வந்துச்சுதா? இல்ல. அஞ்சு பரிவு கட்டமைப்புகள் இருக்கணும், அதுல மைனஸ் மைனஸா வந்தது. இந்த மைனஸ் என்ன செய்யுதுன்னா இலத்திரனா அங்கனைக்குள்ள கொடுத்திக்குது. ஸோ இலத்திரன் நாடிகள் இங்கனைக்குள்ள வந்து இலத்திரன நாடுற ஆளுக்கு, சரியா, இலத்திரன் நாடிகள் தன்னை நோக்கி கவர்ந்து, தன்னை இலத்திரன் நாடிகளை தன்னை நோக்கி கவர்ந்து இந்த இடத்துல தாக்கமடைய வைத்து தாக்குத்திறன் கூடியதாக இந்த என்லீன் காணப்பட போகுது. சரியா? இதுதான் இந்த ஐடியா. சரி, அப்ப ஏன் என்லீன் வந்து பென்சீனை விட தாக்குத்திறன் கூடனா இந்த ஓத்தோ பராத்தானங்கள்ல இது வந்து அதிக மைனஸை கொண்டு பரிவு கட்டமைப்புகள்ல இந்த நைட்ரஜன் உள்ள தனிச்சோடியால பென்சீன்ல பரிவு கட்டமைப்புனால தன் இந்த இலத்திரன் நாடிகளை கவர்றதுனால இது வந்து தாக்குத்திறன் கூடியதாக இருக்குது. சரி, அப்படிதான் நாங்க சொல்லணும். ரைட், அது சொல்லிக்கிறாங்க பாருங்க. என்லீனில் உள்ள பென்சீன் வளையத்தில் ஒப்பீட்டு ரீதியில் பென்சீனை விட இலத்திரன் நிறைந்து காணப்படும். அதான் நான் சொன்னது, இந்த மைனஸ் வாருது. ஏனெனில் நைதரசன் அணுவில் உள்ள தனிச்சோடி இலத்திரன்கள் எனிலினுள் உள்ள பென்சீன் வளையத்தினுள் ஓரிடப்பாடற்று இருப்பதால் ஆகும். அதை நான் சொன்னேன். இந்த பென்சீன்ல காணப்படுற இந்த தனிச்சோடி இந்த பென்சீன் வளையத்துல பரிவு கட்டமைப்பு அடைகிறதுனால ஓரிடப்பாடற்று காணப்படுதாம். சரியா? ரைட். ஆகவே என்லீனில் உள்ள பென்சீன் வளையம் பென்சீனை விட இலத்திரன் நாடிகளை நோக்கி கூடுதலாக தாக்குத்திறன் கொண்டது. அப்ப இலத்திரன் நாடிகள் இந்த பென்சீனில் உள்ள இந்த வளையத்தை விட என்லீன்ல இந்த வளையத்தை நோக்கி தாக்கம் அடையக்கூடியதா இது. சரியா? அதுதான் அவங்க சொல்றோம். இதுதான் சீப்பாட்டு மூணாவது கேள்வி. சீப்பாட்டுல நாலாவது கேட்கிறோம். சீப்பாட்டை நாலாவது கேள்வி பாருங்க. என்லீன் ஆனது புரோமினுடன் தாக்கம் புரியும் போது உண்டாகும் விளைபொருள். எங்களுக்கு தெரியும் என்லீனுக்கும் என்லீன் எப்படி இருக்க போகுது, என்லீன் இப்படி இருக்க போகுது. இந்த என்லீனுக்கும் புரோமினுக்கும் தாக்கம் அடைந்தா எங்களுக்கு எப்படி விளைவு வரப்போகுது? முப்ரோமோ பிரதியில் வரப்போகுது. இது அவங்க டிரெக்டா கேட்டுக்கிறான். அப்போ நாங்கள் எப்படி கொடுக்கணும்? உங்களுக்கு என்லீனை கீறிட்டு இந்த என்லீன் சார்பாக ஓத்தோ பரா தானங்கள்ல புரோமின் பிரதியிடப்பட்டது மாதிரி இப்படி கொடுத்தா சரி. இதாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வந்த எட்டாவது எஸ்ஐ கேள்வி. சரியா? லேசான ஒரு கேள்வி. இதுல மாற்றிடி ப்ராக்டிஸை நாங்கள் எடுத்துட்டோமாக்கும் குயிக்காக டைமை சேவ் பண்ணிட்டு வைத்துடலாம். அடுத்த கேள்விக்கு எங்களுக்கு டைமை போட்டு எங்களோட பேப்பரை மேனேஜ்க்கு மேனேஜ் பண்ண கொள்ளக்கூடியதாக இருக்கும்.